அமலுக்கு வந்த மறுநாளே CAA சட்டத்திற்கு தடை. சற்றுமுன் உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு. modi கடும் அதிர்ச்சி. மிரண்டு போன பாஜகவினர். அதாவது குடியுரிமை திருத்தச் சட்டம் கடந்த 2019ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அதன் பின்னர் உடனடியாக ஜனாதிபதியின் ஒப்புதலை மத்திய அரசு பெற்றது. ஆனால் CAA சட்டத்திற்கு எதிராக நாட்டின் பல பகுதிகளில் கடுமையான போராட்டங்கள் நடைபெற்றன. இதுவரை இந்த சட்டத்திற்கு விதிகள் அறிவிக்கப்படாததால் சட்டம் அமலுக்கு வரவில்லை. இந்த நிலையில் நேற்று திடீரென CAA சட்டம் இந்தியா முழுவதும் அமலுக்கு வந்துவிட்டதாக மத்திய அரசு அறிவித்தது. மத்திய அரசின் இந்த திடீர் முடிவிற்கு எதிர்க்கட்சிகள் தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்து வருகின்றன. இந்த நிலையில் நேற்று திடீரென CAA சட்டத்தை அமலுக்கு கொண்டு வந்த மத்திய அரசை கண்டித்து தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூறியதாவது: இஸ்லாமிய மதத்தவரையும் இலங்கை தமிழர்களையும் வஞ்சிக்கும் குடியுரிமை திருத்தச் சட்டத்தை கடந்த 2019ஆம் ஆண்டு கொண்டு வந்தது மத்திய பாஜக அரசு. அதனை திமுக உள்ளிட்ட ஜனநாயக சக்திகள் நாடாளுமன்றத்தில் கடுமையாக எதிர்த்தன. ஆனால் பாஜகவின் பாதம் தாங்கியான அதிமுக ஆதரித்து வாக்களித்ததால் தான் அந்த சட்டம் நிறைவேறியது. அமைதியான இந்தியாவில் பிளவுகளை ஏற்படுத்தும் CAA சட்டத்தை கொண்டு வந்த பாஜகவையும் அந்த சட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்த அடிமை அதிமுகவையும் மக்கள் மன்னிக்க மாட்டார்கள், தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என்று ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிரான குடியுரிமை திருத்தச் சட்டம் அமல்படுத்தியதற்கு முழு முதற் காரணமே நாடாளுமன்றத்தில் அதிமுக ஆதரவளித்து வாக்களித்ததுதான். அதிமுகவின் 11 எம்பிக்களும் அன்புமணியும் ஆதரவாக வாக்களிக்காமல் இருந்திருந்தால் CAA சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டு இருக்காது என்று ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து விமர்சித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நேற்று மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட CAA சட்டத்திற்கு தடை விதித்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. அதாவது மத்திய அரசு கொண்டு வந்த CAA சட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்று டெல்லியில் உள்ள சமூக தொண்டு நிறுவனம் இன்று உச்சநீதிமன்றத்தில் அவசர மனு ஒன்று தாக்கல் செய்துள்ளது என்று தகவல் வெளிவந்துள்ளது. அந்த மனுவில் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் CAA சட்டத்தை அமல்படுத்தி இருப்பதற்கு காரணம் மத்திய பாஜக அரசு மீது இந்துக்களின் ஆதரவை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். குறிப்பாக பெரும்பான்மையாக இருக்கும் இந்துக்களின் வாக்கு வங்கியை குறிவைத்துதான் CAA சட்டத்தை இத்தனை நாட்களாக அமல்படுத்தாமல் தேர்தல் நெருங்கும் நிலையில் குடியுரிமை திருத்தச் சட்டத்தை பாஜக அரசு அமல்படுத்தி இருக்கிறது. அமைதியாக இருக்கும் இரு மதத்தினருக்கு இடையே மோதல் போக்கை ஏற்படுத்தி அதில் பாஜக குளிர்காய நினைக்கிறது. அதற்கு நீதிமன்றம் ஒருபோதும் அனுமதி அளிக்கக்கூடாது.
தேர்தல் நேரத்தில் லாப நோக்கத்தில் அமல்படுத்தப்பட்ட இந்த சட்டத்தை தடை செய்ய வேண்டும் என்று அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. அந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு CAA சட்டத்தை அமல்படுத்த வேண்டியதுதானே, அதற்குள் என்ன அவசரம் என்று கூறியதோடு குடியுரிமை திருத்தச் சட்டத்திற்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டுள்ளதாக டெல்லி வட்டாரங்களிலிருந்து தகவல் வெளிவந்துள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், CAA சட்டத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.